வணக்கம் தோழர்களே, அண்ணன்களே, தம்பிகளே, தகப்பன்களே, தாய்மார்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நேற்று பொன்பரப்பி, இன்று ponnamaravathi. ரொம்ப நாள் ponnamaravathi போகணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா பக்கத்தில் வந்து சித்தன்ன வாசல்னு ஒரு ஊர் இருக்குது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த குகை ஓவியம் தமிழர்களுடைய வரலாறுல ரொம்ப முக்கியமான அடையாளங்களை அந்த இடத்துல எச்சங்களை மிச்சங்களை அந்த ஊர் பெற்றிருக்குது. ponnamaravathi பக்கம் முழுக்கவே தமிழர்களுடைய அடையாளம் நிரம்பி வழியுது. இந்திய மற்றும் பன்னாட்டு தொல்பொருள் ஆய்வறிஞர்கள்லாம் வந்து அங்கே அந்த குகை ஓவியத்தை ஆய்வறிஞ்சிட்டு போவாங்க. உலகத்திலே மிக பழமையான குகை ஓவியம் அங்கே தான் இருக்குது. இப்போ உலகத்தில் மிக பழமையான இல்லை, ரொம்ப ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு ஜாதி பிரச்சனை இன்றைக்கி இந்த பொன்னமராவதியில் இருக்கிறதுனால அதே இந்திய உலக ஊடகங்கள் இன்றைக்கி பொன்னமராவதியில் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கு. ஜாதி பிரச்சனை தான், வேற ஒன்றும் கிடையாது. பொண்ணை அது இப்போ பொன்பரப்பில் வேற, இது பொன்னமராவதியில் டூ பாயிண்ட் ஜீரோ வேற மாதிரி எங்களை அசிங்கப்படுத்திட்டீங்க அப்படின்ட்டு அதை நம்ம இது பண்ணுறோம். முதல்ல வந்து நம்ம இந்து கடையங்களை நம்ம தெளிவாக இருப்போம். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, ரெண்டு வாட்டி வந்து பொன் பொன்னமராவதியில் வந்து இந்திய சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து ரெண்டு வாட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஊரடங்கு உத்தரவு உத்தரவு போட்டிருக்காங்க. மொதல் வாட்டி வந்து உத்தரவு போட்டது வந்து இந்திய இந்திரா காந்தி தலைமையில் இருந்த எமர்ஜென்சி எமர்ஜென்சி இருந்தப்போ வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஊரடங்கு உத்தரவு இப்போ தான் போட்டிருக்காங்க. ரெண்டு நாள் ஆகுது. ஊ முப்பது ஊருக்கு முப்பது கிராமத்துக்கு வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அப்படி என்ன, ஒரு ரெண்டு பேர் வந்து கதை, திரைக்கதை, வசனம், திரைக்கதையோட இன்சைக்கிள் இன்சிடென்ட்லாம் வச்சு கதையே அழகாக ஸ்கிரிப்ட் பண்ணி ஃபோனில் பேசியிருக்கான் தேர்தல் டயத்தில். அதை ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ பரவுனதுக்கு அந்த வாட்ஸ்அப் ஆடியோவுக்கு வந்து ரியாக்ஷன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரியாக்ஷன் பாருங்கள். போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போய் நான்கு காவல்துறை அதிகாரிகளை தாக்கி காவல்துறை வாகனங்களை கொளுத்தி ஒரு பெரிய அட்டூழியம் நடந்திருக்குது. இந்த அட்டூழியம் எங்கே நடக்கணும் தெரியுமா? ஸ்டெர்லைட் ஆரம்பிச்சான் பார்த்தியா, அதுக்கு பிஃபோர் நடந்திருக்கணும். நீட்டு தெருவில் நம்ம தங்க தங்கச்சி செத்து போனா பார்த்தியா, அப்போ நடந்திருக்கணும். இதே ponnamaravathi காவல் டெல்டா பகுதி, தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் த தொண்டை தண்ணி எடுத்து நின்றுட்டு இருக்கிற. ஆனால் உனக்கு இப்போ தண்ணி இல்லை, அதுக்கு நீ பண்ணி நீ அதை நியாயத்தை பேசுகிறேன். நீ அதுக்கெல்லாம் பண்ணிட்டுல பண்ணிருக்கணும். நீ இல்லை இருக்கிற விஷயத்துக்கு பண்ண மாட்ற. நீ இப்படி பொன்னமராவதியில் எந்திரிச்சு பார்த்தா ஆறு இருக்கா இல்லையா, ஏன் காவிரிக்கு நீ பண்ணலைன்னு தான் கேட்குறேன்னா. இல்லை வந்து நம்ம வந்து அதே பொன்னமராவதியில் இந்திய ரயில்வேல வந்து அந்த ஹிந்திக்காரன் என்ன சேர்த்து வச்சுட்டு இருக்கிறானே, அதுக்கு நீ வந்து ஏதாச்சும் போராடினியா? எதுவுமே பண்ணலையே நீ. நீ ஜாதி இல்லாத ஒண்ணுக்குள்ள நீ சண்டை போட்டுட்டு இருக்கிற. என்ன அநியாயம்! எனக்கு என்ன கோவம் தெரியுமா? ஜாதி பிரச்சனை எல்லாம் கோவம் இல்லை. நீ பனைமரத்தை வெட்டி ரோட்ல போட்டிருக்க. எக்கச்சக்கமான பனைமரம் பார்க்குறேன். அவ்வளோ பனைமரங்கள். ஒரு பனைமரம் முழுசா வளர்றதுக்கு நாற்பது வருஷம் ஆகும்ப்பா, நாற்பது வருஷம் ஆகும். தென்னை மரம் வந்து மனுஷனுக்கு தான்ப்பா நல்லது பண்ணும். பனைமரம் வந்து சூழலுக்கு நல்லது பண்ணுப்பா. உன் தண்ணி களவு போகாம காப்பாத்தும்பா பனைமரம். நீ நீ பனைமரம் கொடுத்துட முடியுமா? எத்தனை கோடி ரூபா நீ கொடுத்தாலும் நாற்பது வருஷம் கழிச்சு அது கொடுக்குற அந்த பயனை உன்னால் அந்த பணத்தில் பண்ண முடியுமாப்பா? ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? எனக்கு வந்து சத்தியமாக வந்து ஊர் பற்றிக்கிட்டு எரிஞ்சதுலாம், ஏன்னா ஊர் பற்றிக்கிட்டு எரிஞ்சால் மறுபடியும் கட்டிப்பேன். ஆனால் பனைமரத்தை நீ நட முடியுமா? உன்னோட அடையாளமே பனைமரம் தான்ப்பா, சத்தியமாக பனைமரம் தான். அதனால தான் தமிழீழத்தில் வந்து பனைமரத்தை அடையாளமாக வச்சான். நீ பனைமரத்தை ஃபுல்லாக வெட்டி போட்டு வச்சிருக்கிற, மனசாட்சியே இல்லாமல்.
இந்த ஜாதி கலவரம் நடக்கிற இடம் சித்தன்னவாசல் கோயில், இப்போ இந்த குகை பக்கத்தில் நடக்கிற இடத்துல இந்த ஜாதி கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு. பனைமரம், எனக்கு பனைமரம் தான் பிரச்சனை, நீங்கள்லாம் பிரச்சனை இல்லை. எந்த பொண்ணு பொன் பரப்புலையும் அதான் மேட்ரு, பொன்ன பொண்ணு பரப்பையும் தமிழ் தேசிய வளர்ந்த இடம், ponnamaravathi வந்து தமிழ் உடைய வரலாற்று எச்சங்கள் நிறைஞ்ச இடம். ரெண்டுமே வந்து ரொம்ப ச ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. தமிழ் தேசியம் தலை தூங்கி வளர்ற நேரத்தில் நீங்கள் நல்லா வளர்றீங்கப்பா. ஆயிரம் பேர் பேரில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு பேர், எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு பேர் வந்து உங்க ஆளுங்களே இருந்தா, அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த சமூகத்தாலேவே இருந்தாருன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அந்த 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 வெட்டி போட்ட பனை மரத்துல திரும்ப நட்டு அதை உயிர் பெற வைக்க முடியுமா உங்களால? எனக்கு புரியல உங்களுக்கு. ஏன் வந்து வந்து தமிழர் பிரச்சனைக்கு வராம ஹைட்ரோ கார்பனுக்கு, ஹைட்ரோ கார்பன் உங்க ஊர்லயும் எடுக்கலாம் தெரியுமில்ல, ஏன் அதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணாம இது ஒரு ஒரு சப்ப மேட்ரு. எனக்கு எனக்கு தெரியாது சப்ப மேட்ரு. நீ என்னன்னா பனை மரத்தை உடச்சி போடுறீங்க, உங்களால ஒரு புல்லை நட முடியுமா? தமிழர்களை தான் கேட்குறேன் நான், அந்த குறிப்பிட்ட சாதியெல்லாம் கேட்கல. இதே வட மாவட்டம் தான் மரத்தை வெட்டி போடுறாங்க, பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ஏன்னா நீ இந்து உணர்ச்சியில் இருக்கன்னு நினைக்கிறேன். நீ இந்துவே இல்லைங்கிறத நான் எப்போ புரிஞ்சுக்கிறது? நீ எப்போ இந்து ஆன, நீ இப்போ இந்து ஆகுறதுக்கு அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. நீ இந்து இல்லை, இஸ்லாமியாவன்னா ஒருத்தன் சுன்னத் பண்ணியிருக்கணும், கிறிஸ்துவனாவன்னா ஒருத்தன் வந்து ஞானஸ்தானம் பெற்றிருக்கணும். நீ என்னவா பெற்று இந்துவானன்னு மட்டும் சொல்லு. உன்னை கேட்காமலே இந்துவாக்கிட்டாங்க. இந்திய அரசியல் சாசன சட்டம், இந்து சட்டம் என்ன சொல்லு தெரியுமா? எவனெல்லாம் இஸ்லாமியன் இல்லையோ, எவனெல்லாம் கிறிஸ்துவன் இல்லையோ, எவனெல்லாம் பார்சி இல்லையோ அவனெல்லாம் இந்து அப்படிங்குது. சரி, இந்து ஆனா என்ன கேட்கணுமா கேட்கக்கூடாதா? என்ன கேட்காம என்னோட சர்டிபிகேட்ல இந்துன்னு போடுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ யார் முதல்ல? நீ யாரு? நான் தமிழன், அவ்வளவுதான். எனக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையாங்கிறதா என்னோட இறைவேதம். நீ எப்படியா? நீ கையில காலில் தலையில அதுல இதுல பிறந்தவன்னு சொல்ற. நான் அதுல பிறந்தல, நான் எங்க அம்மாவுக்கு பிறந்தவன், அவ்வளவுதான். எது தவறா பேசியிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா நீங்க இந்து இல்லை, இந்துவா கூட இருந்துக்குங்க, தயவு செய்து மனுஷனா இருந்துங்க கூட, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். தாங்க முடியல எங்களால. ஏன்னா சண்டை போடுறதுக்கெல்லாம் சண்டை போட மாட்டீங்களே, தேவையில்லாத ஆணியெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கீங்களே. இப்போ அடுத்தடுத்து வருவான் பாருங்க. இனிமே இந்திக்காரன் நம்ம நம்ம ஊர்லேயே நம்ம வெளியேற்றப்படுவோம். சத்தியமாக அடிச்சுக்கிங்க. இங்கே திருத்துறைப்பூண்டியில் எத்தனை இந்திக்காரங்க வந்திருக்கான் தெரியுமா? எலக்ட்ரிக் எங்கே இருக்கிற எலக்ட்ரிக் கடையெல்லாம் பிடுங்கிட்டு அவன் உட்காந்துருக்கிறான். குறைஞ்ச விலை குறைஞ்ச விலை கொடுத்து இன்னைக்கு சொல்றது, இன்னைக்கு அவன் வைக்கிறதா ரேட்டுங்கிறத ஆறு வருஷத்துல அவன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னைக்கு அவன் வைக்கிறதா ரேட்டுங்கிற அளவுக்கு வந்துட்டான். ஒவ்வொரு ஊர்லேயும் இந்திக்காரன் வந்துகிட்டு இருக்கான். அதுக்கு நீ சண்டை போட்டியா? நீ நம்மாட்டே சண்டை போட்டுட்டு இருக்கிறியே. இன்னும் கொஞ்சம் போர் வைக்க வந்தவங்களாம் இன்னைக்கு இந்தியன் ரயில்வேல இருக்கிறான். புரிஞ்சுக்கோ, உன்னுடைய உன்னுடைய இதை புரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். வச்சு தப்பாக பேசியிருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா முடிஞ்சால் பிடிச்சிருந்தா மட்டும் தய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.